ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். Welcome to my channel. இன்றைக்கு நான் உங்களுக்கு குழந்தைகள் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு நூடுல்ஸ் ஒன்று செய்து காட்ட போகிறேன். இதுக்கு கோவாய் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிறேன். அதோடு சேர்த்து வெங்காயம், உள்ளி, கேரட், பச்சை கடலை, சோளம் இவ்வளோ போட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அளவான உப்பு போடுறேன். அதோடு சேர்த்து கொஞ்சம் பெப்பர் போட போகிறேன். கணக்கு போடக்கூடாது, குழந்தைகளுக்கு கொடுக்குறபடியால் கொஞ்சமாக போட்டால் உரைப்பு அளவாக போடணும். போட்டு இதை நல்லா வதங்க விடக்கூடாது. சாப்பிடும்போது நறுவல் நறுவலாக இருக்கணும். அப்படி அதை வதக்கி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நான் இதோடு சேர்த்து கோழியினுடைய நெஞ்சு பகுதி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு அளவான உப்பும் திருப்பவும் மிளகுத்தூளும் போட்டு அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பிறகு அதுக்கு 1 டீஸ்பூன் அளவு சோயா சாஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். இப்போ நான் கொதித்த தண்ணி எடுத்து அதுக்குள்ளே எண்ணெயை ஊற்றிட்டு அதோடு சேர்த்து அதுக்கு அளவாக உப்பு போட்டுட்டு நூடுலை அவிய விடுறேன். எண்ணெய் விட்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் நூடுல்ஸ் வந்து ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கும் அவியும் போது. இந்த நூடுல்ஸை வந்து கையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அவிய குழைய விடக்கூடாது. அளவான இதாக அவிஞ்சிருக்கணும். கையில் எடுத்து பார்க்க உங்களுக்கு தெரியும். இப்போ நான் இதை போட்டு நல்லா வடித்து எடுத்துட்டு தண்ணியை வடிய விட்டுட்டு குளிர் தண்ணி போட்டு கழுவ போகிறேன். நல்ல குளிராக இருக்கணும் தண்ணி. அதுக்கப்புறம் அதுக்கு அளவான உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பொரித்து வச்சுருக்கிற கோழியோடு சேர்த்து அந்த மரக்கறியும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நூடுல்ஸை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கோ. நல்லபடியாக விரும்பி சாப்பிடுவினம். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி இவ்வளோ நேரம் வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு. பாய்.